வணக்கம் மாமு. இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னா அழகாபுரி அணுத்தியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கேன். இந்த அழகாபுரி அணுத்தியம்மன் கோயில் வந்து இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ணுறோம்ன்றதை எங்கள் சாமி சொல்லுவார். ஒரு நிமிஷம் கேளுங்க.
வணக்கம். நம் சமுதாய மக்களுக்கு, சகோதரங்களுக்கு வந்தனங்கள், வணக்கங்கள். நீங்கள் எல்லோரும் இயங்கின அணுத்தியம்மன் திருக்கோயிலானது கூடிய விரைவில் கோயில் திருப்பணி, தெப்பக்குள திருப்பணி நடக்க இருக்குது. அது சமயம் அது குறித்த தகவல் உங்கள் எல்லோருக்குமே முன்னோட்ட பத்திரிக்கையாக உங்கள் வீடுகளுக்கு வந்து சேரும். அதை பார்த்துட்டு அடுத்த கட்ட கோயில் திருப்பணிக்கு நீங்கள் அத்தனை பேரும் தயாராக இருக்கும்படி அணுத்தியம்மன் திருப்பாதம் தொட்டு உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
அணுத்தியம்மன் கோயிலுக்கு வந்தோம். இன்றைக்கி தைப்பூசம். சாமி வந்து இன்றைக்கி வந்து அந்த நிலத்து சர்வேயரை கூப்பிட்டு வந்து அளந்து பார்த்தாங்க. எவ்வளோ அடி, எவ்வளோக்குள்ள சாமி கோயிலை கட்டலாம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தாங்க. காலையில் வந்தோம். இன்ன வரைக்கும் டைம் ஆயிடுச்சு. மணி இப்போ சாயந்தரம் பொழுது வந்துச்சு, லைட்டு போட்டாங்க. நாங்கள் வர நைட்டு பதினொரு மணி ஆகும். ஆத்தாளுக்கு சேவை செய்கிறதுக்கு அணுத்தியம்மன் கோயில் நிர்வாகமும் கோயில் பக்தர்களும் காத்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஊரோடு சேர்ந்து இந்த கோவிலுக்கு வந்து சாமி கோயிலை கட்டுறதுக்கு வந்து இதாக இருக்குது. விரைவில் வந்து கோயிலை கட்டுறதுக்கு அதுக்கு அதுக்கான வேலைகள் நடக்கும். இன்றைக்கி யார் யார் நிர்வாகத்துலேருந்து வந்திருக்காங்க பாருங்கள். அனிதி அணுத்தியம்மன் கோயில் நிர்வாகத்துக்கு அவங்க போட்டாவெல்லாம் இருக்குது, ம தவறாமல் எடுத்து போட்டிருக்கோம். எல்லோரும் வந்து கோயில் கட்டுறதுக்கு வந்து அணுத்தியம்மன் கோயில் சார்பாகவும் வேறு இப்போ அணுத்தியம்மன் தாயை விரும்புகிற அனைவரும் தாயை வேறு வடிவில் பார்க்குறதுக்கு தயாராக இருக்குங்க, தயாராக இருந்துக்குங்க. அந்த அளவுக்கு அணுத்தியம்மன் தாயி சூப்பராக இருக்குது. வணக்கம் மாமி. இன்றைக்கி அழகாபுரி அணுத்தியம்மன் கோயிலேருந்து சூப்பராக சிறப்பாக இன்றைக்கி தை அமாவாசைக்கு தை தைப்பூச.